அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Guruselvi Krishna. நம்மளுடைய பதிவில் வந்து தொடர்ந்து நம்ம நடைமுறையில், அதாவது நம்ம பேச்சு வழக்கில் பயன்படுத்திட்டு இருக்கக்கூடிய பழமொழிகள், அதையும் தாண்டி நிறைய யூஸ்ஃபுல்லான நல்ல இன்ஃபர்மேஷன்ஸ்லாம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க, எதுவுமே நம்ம சொன்னது கிடையாது. ஸோ அந்த இன்ஃபர்மேஷன்ஸும் நம்மளுடைய பதிவுகளில் வந்து தொடர்ந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். அதாவது நிறைய வீடியோஸ் வந்து நம்ம உண்மையான பழமொழி அர்த்தம், இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே நிறைய அப்லோட் பண்ணியிருக்கோம். இது வரைக்கும் நம்மளுடைய சேனல் வந்து நீங்கள் போய் பார்க்கலன்னா பாருங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப நன்றி. ஸோ உங்களுடைய ஆதரவு எப்போவுமே இருக்கணும் அப்படிங்கிறது இந்த தருணத்தில் ஒரு தாழ்மையான வேண்டுகோள். ஸோ இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒரு வித்தியாசமான ஒரு பழமொழி தான். இது நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பாங்க, ஒரு சிலர் வந்து கேள்விப்பட்டிருக்க மாட்டாங்க. ஸோ இப்போ இருக்கக்கூடிய யங்ஸ்டர்ஸ்க்கும் ஒரு தெளிவான புரிதல் இருக்கணும் இல்லையா? அவங்களுக்கு ஒரு தெளிவான புரிதல் கொடுத்தாதான் அவங்க அடுத்த ஜென்ரேஷனுக்கு அதை கொண்டு போவாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து சொல்லித்தரக்கூடிய வகையிலும் தான் நம்ம பதிவுகள் வந்து கொண்டு வந்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பழமொழி என்ன அப்படின்னு பார்க்கும்போது, அதாவது அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு. அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு. இந்த மிடுக்கு அப்படின்னு சொல்லும்போது அது வந்து ஒரு கம்பீரமா இருக்கிறது, ஒரு செருக்கு, மிடுக்கான வீரன் அப்படி சொல்லுவாங்கல்ல. அதே மாதிரி மிடுக்கான தோற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி மிடுக்கான பேச்சு. ஸோ ஒரு கம்பீரமா ஒரு சொல்லக்கூடிய இடத்துலையும் ஒரு அழகு அப்படின்னு கூட மீனிங் நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இந்த அடம்பன் கொடி, கொடின்னு சொல்லும் போதே அது ஒரு தாவரத்தை தான் நம்ம சொல்றோம். இந்த கொடின்னா நமக்கு நிறைய கொடிகள் வந்து ஞாபகம் வரும். இந்த வெத்தலை கொடி, பாகற்காய் கொடி, அதே மாதிரி பூசணி கொடி, இந்த மாதிரி வரும். இது வந்து இந்த அடம்பன் கொடின்றது கடற்கரை ஓரங்கள்ல, அதாவது மணல் மேடான பகுதிகளில் நிறைய அப்படியே படர்ந்து இருக்கும், சின்ன சின்ன பூக்களோட. இது பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருக்கும். ஏன்னா கடற்கரையே ஒரு இயற்கையான இடம் தானே. ஸோ அந்த இடத்துல இந்த இயற்கையோட இயற்கையா அந்த பசுமையா இதை பார்க்கும்போது இன்னும் ரொம்ப அழகு. அதுல வந்து அழகு மட்டும் கிடையாது, அதை பத்தி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷனும் பார்த்துட்டு நம்ம திரும்பவும் பழமொழிக்குள்ள வருவோம். இப்போ இதன்படி நம்ம வந்து இந்த அடம்பன் கொடியை பத்தி பார்க்கும்போது இது வந்து ஒரு ரொம்ப மென்மையா இருக்கும் இந்த கொடி. அதாவது கையில பட்டாலோ இல்ல காலில் நம்ம மிதிச்சிட்டாலோ அது வந்து உடஞ்சிரும், அந்த மாதிரி தான் இருக்கும். ஸோ இந்த கொடி வந்து அவ்வளவு மெல்லிதான கொடி. ஒரு இயற்கையை, அதாவது இயற்கை தந்த இந்த கொடி வந்து இந்த கடற்கரையினுடைய அழகை, அந்த கடற்கரையை வந்து பாதுகாக்குது அப்படின்னா நம்மளால நம்ப முடியுதா? இப்ப மணல் மேடான பகுதிகளில் அது பறந்து இருக்கு. அப்ப அது இருக்கக்கூடிய இடம் வந்து குளிர்ச்சியா இருக்கும். அப்ப அதுக்கு கீழே வந்து நிறைய உயிரினங்கள் இருக்கும். குளிர்ச்சியான இடத்தை தேடி வரும் இல்லையா? ஸோ அந்த பறவைகள் வந்து முட்டை போடுறதோ இல்லை அதுக்குள்ள நிறைய உயிரினங்கள் இருக்கும். ப்ளஸ் நம்ம வந்து கடற்கரையில் நடந்து போகும்போது ரொம்ப ஹீட்டா இருக்கும்போது அந்த இடத்துல வந்து நிற்கும் போது ஜில்லுன்னு இருக்கும். அதுக்கு அடியில இருக்கக்கூடிய பகுதி வந்து குளிர்ச்சியாக இருக்கும். நிலத்தடி நீர் மட்டம் பாதுகாக்கப்படுது. அந்த கொடி மென்மையாக இருந்தாலும் அதுல அடியில வந்து வலிமையான கிழங்குகள் இருக்கு. அது வந்து மண்ணை நல்ல மண்ணை இருக்க பிடிச்சு மண்ணரிப்பை தடுக்குது அப்படின்ற மாதிரி ஒரு இன்ஃபர்மேஷன் இருக்கு.
ஸோ இதனால இந்த கடற்கரை ஓரங்கள்ல நம்ம பனை மரங்கள் கூட இதனாலதான் அதாவது இருக்கிறத நம்ம பார்த்திருப்போம். இது இருக்கிறதுக்கே இதுதான் காரணம் அப்படிங்கிறதையும் நம்ம வந்து இதுக்கு முன்னாடி உள்ள வீடியோக்கள்ல சொல்லியிருப்போம் இல்லையா? ஸோ அதே மாதிரி ஒரு பண்புள்ள இந்த இதுதான் வந்து இந்த அடம்பன் கொடி. ஸோ அப்ப நிலத்தடி நீர்மட்டத்தை வந்து பாதுகாக்கப்படுது. ஸோ எத்தகைய, அதாவது ரொம்ப ஹெவியா ஃபோர்ஸா வந்து அந்த அலை அடிச்சாலும் கூட அந்த இடத்துல உள்ள மண் வந்து அரிக்கப்படாமல் பாதுகாக்கப்படுது. அதே மாதிரி வந்து இந்த நிறைய காத்தடிக்கும் போது கூட அந்த இடத்துல உள்ள மண்ணெல்லாம் வந்து பறக்காம அது வந்து அப்படியே பாதுகாப்பு, ஏன்னா குளிர்ச்சியா இருக்கும் இல்லையா? ஸோ அப்போ வந்து அந்த மண் வந்து அப்படியே பாதுகாக்கப்படுது. ஸோ இதுதான் மெயின் வந்து மண் அரிப்பு அது வந்து தடுக்குது, நிலத்தடி நீர்மட்டம் பாதுகாக்கப்படுது. ஸோ எத்தகைய ஒரு பிளஸ் ஒரு அழகு இல்லையா? அதனாலதான் அந்த கடற்கரை ஓரங்கள்ல இருக்கவங்க, தீவுகள்ல அந்த அந்த சைடு இருக்கிறவங்க எல்லாம் இந்த செடிகள், இந்த கொடி, அதாவது இந்த தாவரத்தை வந்து நம்ம வளர்க்கணும், பாதுகாக்கணும் அப்படிங்கிறத வலியுறுத்துறாங்க. ஸோ யூஸ்வலாவே வந்து நமக்கு பார்க்கறதுக்கு அழகா இருந்தாலும் நம்மளும் இதை வந்து செய்யலாம், இத்தகைய நன்மைகள் இருக்கு. ஸோ இது வந்து இந்த பழமொழி வந்து அடம்பன் கொடியும் திரண்டால் மிடுக்கு அப்படிங்கிறது முன்னோர்கள் எதை இது மூலமா வலியுறுத்தியிருக்காங்க அப்படின்னு பார்த்தா, இப்ப மென்மையான இந்த கொடி ஒரு சிங்கிளா இருக்கும்போது அதை வந்து நம்ம அதாவது கையிலயோ கால்லயோ பட்டு அது வந்து உடஞ்சிரும் அப்படின்னு சொல்றோம். அதே இது 1-2 கொடி வந்து சேர்ந்து இருக்கும்போது, ஒரு பின்னி பிணைஞ்சு அந்த மாதிரி ஒன்று சேர்ந்து இருக்கும்போது என்ன ஆகும்? ஸ்ட்ராங் ஆகும் இல்லையா? ஒரு கயிறே வந்து ஒரு நம்ம இழுத்தா அது இதாகுது அப்படின்னா ஒரு 4-5 கயிறு சேர்ந்து இருக்கும்போது என்ன ஆகும்? அதை வந்து அவ்வளவு சீக்கிரமா நம்ம இழுக்க முடியாது இல்லையா? அந்த மாதிரி தான். ஸோ ஒரு ஒற்றுமையை வலியுறுத்தக்கூடிய ஒரு பழமொழியாக முன்னோர்கள் இது மூலமா நமக்கு சொல்லியிருக்காங்க. இது வந்து எல்லா இடங்கள்லயுமே இப்ப வந்து ஒரு குடும்பத்தில் வந்து ஒரு நல்ல ஒற்றுமை இருந்தாதான் அந்த குழந்தைங்களோட எதிர்காலம் நல்லா இருக்கும். அதே மாதிரி ஒரு ஸ்கூல்ல வந்து ஒரு ஒற்றுமை இருந்தா, மாணவர்களுக்குள்ள ஒற்றுமை இருந்தாதான் அவங்களுடைய கல்வி சிறப்பா இருக்கும். அதே மாதிரி ஏதோ ஒரு இடத்துல ஏதோ ஒரு போராட்டமோ ஒரு பிரச்சனையோ, இது வந்து சமுதாயம், குடும்பம், சமுதாயம், அரசியல், அதே மாதிரி அரசாங்கம், இது எல்லாத்துக்குமே இந்த ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம எதை நினைக்கிறோமோ அதை அடையணும்னா நமக்குள்ள ஒற்றுமை இருக்கணும். நமக்குள்ள ஒற்றுமை இல்லை அப்படின்னா நம்ம தனிச்சு இருந்தோம்னா மூணாவது மனிதர்களுடைய தலையீடு இருக்கும், இல்ல வேற யாராவது வந்து நம்மளை பயன்படுத்துறதுக்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்கும். அப்ப நம்ம நினைச்சதை அடைய முடியாது, நமக்கு தோல்வி தானே ஏற்படும். அப்ப நம்ம வெற்றி பெறணும்னா கண்டிப்பா நமக்குள்ள ஒற்றுமை இருக்கணும். நம்ம வந்து ஜாதி, மதம், இனம் எதுனாலும் வேறுபட்டாலும் பரவாயில்ல, ஆனா மனித குலம் அப்படிங்கிற ஒரு ஒண்ணு இருக்கு இல்லையா? சோ எத்தகைய வேறுபாடு இருந்தாலும் வேற்றுமையில் நம்ம ஒற்றுமை காணணும். அப்பதான் நம்ம நினைச்சதை அடைய முடியும். ஒன்றுபட்டால் தான் உண்டு வாழ்வு.
வாழ்வு சிறப்பா இருக்கணும்னா நமக்கு ஒற்றுமை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது எல்லா இடத்துக்குமே தான் பொருந்தும். இன்னைக்கு பதவி, அதாவது பொருள், நமக்கு ஒற்றுமை இல்லாம எப்ப போகுது? அப்ப கமிட்மெண்ட்ஸ் நமக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த தாழ்வு மனப்பான்மை, உயர்வு தாழ்வு, அதாவது என்னை விட நீ பெருசாயிடக்கூடாது, என்னை விட நீ செல்வந்தராயிடக்கூடாது, என்னை விட நீ எதுவும் வாங்கிடக்கூடாது. சோ ஒரு போட்டி பொறாமை நமக்குள்ள ஏற்படக்கூடிய அந்த காம்ப்ளெக்ஸ் தான் நம்மளுக்கு வந்து ஒரு வேற்றுமையை கொடுக்குது. அந்த மாதிரி இருக்கும்போது நம்மளால எந்த ஒரு விஷயத்த செய்ய முடியும்? சோ இதெல்லாம் தூக்கி போட்டுட்டு எல்லாமே, அதாவது நம்ம வாழக்கூடிய அந்த வாழ்க்கை அப்படிங்கிறது ஒரு ஷார்ட் பீரியடு தான் இல்லையா? ஒரு குறுகிய கால வாழ்க்கையை தான் நம்ம வாழ்றோம். அந்த வட்டத்துக்குள்ளதான் நம்ம இருக்கோம். அந்த வாழ்க்கையும் ஒரு, அதான் சொல்றேன்ல, குறுகிய கால அந்த வாழ்க்கையில எதுக்கு ஒரு தேவையில்லாத ஒரு விஷயங்கள் எல்லாம் மனசுல போட்டுட்டு அதை வந்து நம்ம வந்து ஒரு வேற்றுமையை வளர்த்துக்கணும். இதெல்லாம் இல்லாம இருக்கும்போதுதான், எந்த பாகுபாடும் இல்லாம இருக்கும்போதுதான் நம்ம வந்து சிறப்பாக நம்மளுடைய வாழ்க்கை இருக்கும். ஒற்றுமையை மெயினா வலியுறுத்துற மாதிரிதான் இந்த பழமொழி மூலமா முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. இதுதான் நம்மளுடைய பலம், நம்மளுடைய ஆயுதம். அதுதான் வந்து உலக ஒற்றுமை தினமாக இந்த டிசம்பர் 20ஆம் தேதி நம்ம ஒவ்வொரு வருஷமும் நம்ம கொண்டாடிட்டு இருக்கோம் அப்படிங்கிறதும் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். ஸோ இதுதான் இன்றைய முக்கியமான பதிவு. மீண்டும் ஒரு உண்மையான பழமொழி, உண்மையான அர்த்தம், இன்ஃபர்மேஷன்ஸ் எதனால் வரக்கூடிய அடுத்தடுத்த வீடியோக்குள்ள பார்க்கலாம். சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.